ஸோ இப்போ இந்த வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து final video பாக்க போறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா final video பாக்க போறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ரீசெண்டாக நம்ம பார்த்த வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபேஸ் கலர் கரெக்ஷன் பண்ணுறதா இருக்கட்டும், கலர் கரெக்ஷன் பண்ணி அதோட கம்ப்ளீட்டாக நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம கலர் கரெக்ஷன் பண்ணதோட இல்லாமல் அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட கலர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரெஸ்ஸோட கலர் வந்து சேஞ்ச் பண்ணுறது, மற்றபடி வந்து இந்த ஹைலைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா ஃபேஸில், அதை கிரியேட் பண்ணுறது, பேக்ரவுண்டோட கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸில் வந்து டெக்ஸ்டர் போடுறது. இந்த டெக்ஸ்டர் போடுறது ரொம்ப ஈஸி தான், அதை நம்ம ஆப்ஷன்லேயே சொல்லியிருந்தோம். இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர் வந்து எப்படி போகிறது, என்ன செட்டிங்ஸ் வைக்கிறீங்கன்றத நிறைய பேருக்கு தெரியல, கேட்டுட்டு இருந்தாங்க. அதையும் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சேவ் பண்ணுற ப்ராசஸ் இன்னொரு தடவை இந்த வீடியோ நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபேஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த இது எடுத்துக்கிட்டு இப்போ இந்த ஃபேஸில் நம்ம ஹைலைட் கிரியேட் பண்ணும்போது பேட்ச் டூல் எடுத்துட்டு உங்களுக்கு அந்த ஃபேஸில் எந்த இடத்துக்கு ஹைலைட் வேணுமோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து ரவுண்ட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி வீடியோல சொல்லியிருப்போம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துக்கிட்ட அந்த ஹைலைட் தேவையோ அதை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹைலைட்டாக கிரியேட் பண்ணி போட்டுட்டு கண்ட்ரோல் பி கொடுத்து கலர் பேலன்ஸ் வந்துட்டு இதுல வந்து பார்த்தீங்கன்னா மிட் டோன்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ சேர்த்துக்கிறோம், ஹைலைட்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ சேர்த்துக்கிறோம், கொஞ்சமா சியான் கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இதை கொடுத்துட்டு நம்ம ஓகே கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆயிடுதுன்னா அந்த ஃபேஸ்ல அந்த ஹைலைட்டான இடம் வந்து ரொம்ப நல்ல ரோஸ் கலர்ல ஒரு லைட்டிங் வச்ச மாதிரி ஒரு அதாவது ஒரு பிரைட்னஸா அந்த ஃபேஸ்ல மட்டும் கொஞ்சம் லைட்டிங் அடிக்கிற மாதிரி ஒரு எஃபெக்ட்ல தெரியும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி இருக்கிறத நீங்க என்ன பண்றீங்க, இது மாதிரி பண்ணி முடிச்சுட்டு ப்ரஷ் ரோல போயிட்டு ஒரு ஸ்மச் ரோல போயிட்டு ஒரு சாஃப்டான இந்த 300 போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த ப்ரஷ்ஷை எடுத்துக்கிட்டு இதுக்கான ஸ்பேசிங்கை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணிட்டு இதுல இப்போ நான் என்ன பண்றேன், இதோட ஸ்ட்ரென்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 இந்த ரேஞ்சில் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? வச்சுட்டு நல்லா பார்த்துக்கங்க. இதை வந்து நான் என்ன பண்றேன், அப்படியே இந்த கன்னத்தோட நம்ம வந்து தோலோட என்ன பண்றோம், மிக்ஸ் பண்ணி ஸ்மச் பண்ணிடுறோம். ஓகேங்களா? ஏன்னா அந்த மாதிரி ரெண்டுத்தையும் கலந்து ஒன்னா ஸ்மச் பண்ணும்போது தான் அது ஃபேஸோட நம்ம ஒன்னா அட்டாச் ஆயிருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஸோ அதே மாதிரியே வந்து நமக்கு எந்தெந்த இடத்துலலாம் அந்த இடத்த கொடுத்தோமோ அதை மட்டும் நம்ம என்ன பண்றோம், இப்படி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஹைலைட் வந்து இந்த இதுக்கு வந்து நம்ம போட்டுட்டோம். ஒரு சின்ன சின்ன ஒரு விஷயம்தான். இப்போ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கண்ணுக்கிட்டலாம் வந்து நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த கண்ணுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் போட்டிருக்கு பார்த்தீங்களா, கண்ணுக்கிட்ட அந்த மூக்குக்கிட்ட இந்த மாதிரி கலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி கண்ணில் அந்த மாதிரி போடாமல் இருக்கும்போது கலர்ல வந்து உங்களுக்கு அந்த கலர் எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்றீங்கன்னா ஃபேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எங்க கொஞ்சம் நல்லா பிரைட்டா இருக்கோ அந்த இடத்த வந்து செலக்ட் பண்ணிட்டு அதோட கலரை வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா ஸ்ட்ரென்த்தை வந்து ஒரு ஒப்பாசிட்டி 100 வச்சுக்கிட்டு கரெக்டா அதோட கலருக்கு ஏற்ற மாதிரி இப்படி இழுத்து விடணும். உங்களுக்கு தெரியுதுங்களா? கரெக்டா அந்த கண்ணுக்கு ஏற்ற மாதிரி இப்படி விடணும். அதுலயே வந்து நீங்க உங்களுக்கு செலக்ட் வந்து லேயரை வந்து ஆஃப் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் இது கீழே வந்து அதோட இது எவ்வளோ போயிருக்கு, மூக்கு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஷேப் வந்து வந்திருக்குன்றது உங்களுக்கே தெரியும். நார்மலா ஒரு ஹைலைட் கிரியேட் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படிதான். ஓகேங்களா? ஒரு நார்மலா ஹைலைட் கிரியேட் பண்றதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஆனால் அது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறப்ப அவுட்புட்ல போக போக உங்களுக்கு அந்த ஒர்க்கோட இம்ப்ரூவ்மெண்ட் காட்டி கொடுக்கும். இப்போ வந்து ட்ரெஸ்ஸை வந்து சேஞ்ச் பண்ணுறது ஆல்ரெடி நான் மொபைல் போன இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ணி ஸ்மச் பண்ணுறதுனே சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சேஞ்ச் பண்ணுறது மட்டும் சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டையை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பென் டூலை போட்டு அப்படியே ஒரு கட் பண்ணிக்கிறோம். பார்த்தீங்கன்னா அப்படியே பென் டூலை போட்டு ஓரளவுக்கு நார்மலாக வந்து கட் பண்ணி விட்டுட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பென் டூலை போட்டு கட் பண்ணிட்டோம். கட் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கான ஸ்டெப்புன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இமேஜில் அட்ஜஸ்ட்மெண்ட்ல பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட். ஓகேங்களா? பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல எனக்கு வந்து சட்டை வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கும். ஓகேங்களா? அப்போ பிரைட்டா இருக்கும்போது நம்ம கலர் ஏற்றுறப்ப நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியும். அதுக்காக நான் என்ன பண்றேன், பிரைட்னஸை கொஞ்சம் கம்மி பண்ணி கான்ட்ராஸ்ட்டை கொஞ்சம் அதிகமாக வச்சு ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப சேஞ்ச் பண்ணல, சும்மா கொஞ்சமாக தான் சேஞ்ச் பண்ணேன். இது முதல் ஸ்டெப் முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஸ்டெப் வந்து கண்ட்ரோல் பி கொடுத்து கலர் பேலன்ஸ்ல மிட் டோன்ஸ்லையும் ஹைலைட்ஸ்லையும் நம்ம என்ன பண்றோம், மிட் டோன்ஸ்ல கொஞ்சமா ப்ளூ சேர்த்துக்கிறோம். அதே ஹைலைட்ஸ்லையும் கொஞ்சமா ப்ளூ சேர்த்து லைட்டாக சியான் வந்து கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா அந்த சட்டையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ இது வரைக்கும் பார்க்கும்போது நமக்கு வந்து ரோஸ் கலராக இருக்கும். அந்த சியான் கொடுக்குறப்ப கொஞ்சம் நமக்கு அந்த சட்டையோட ஒரிஜினல் அந்த கலர் வந்து கொஞ்சம் மூவ் ஆகும் நமக்கு. இந்த அளவு கொடுத்துட்டு இப்போ ஓகே கொடுத்துட்டீங்கன்னா அந்த சட்டையோட கலர் வந்து உங்களுக்கு டோட்டலாக அப்படியே சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இந்த நார்மலாக இருக்கும். இப்போ நம்ம சேஞ்ச் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம சேஞ்ச் பண்ற கலருக்கான மெத்தடு. இதுல தான் நீங்க அதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரியே ஒரு ஹார்டான ப்ரஷ் எடுத்துட்டு ஒப்பாசிட்டி ஒரு 70 60 இந்த ரேஞ்சில் வச்சுட்டு நீங்க வந்து அதை மறுபடியும் வந்து ஸ்மச் பண்ண போறீங்க. ஓகேங்களா? இதுக்கான செட்டிங்ஸ் இதுதான். இதுக்கான பேக்ரவுண்ட் நம்ம எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருந்தா நம்ம ஆல்ரெடி பேக்ரவுண்ட் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பேக்ரவுண்ட் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா இதை தான் நம்ம எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து அப்படியே வந்து நம்ம அட்டாச் பண்ணிட்டோம். பேக்ரவுண்ட் வந்து எடுத்து வந்து இதில் வச்சுட்டு இந்த பேக்ரவுண்டை அதுக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி இது பெருசு பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இப்போ ஒரு பெயிண்டிங்கோட எஃபெக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போறோம், அதை சேவ் பண்ற ப்ராசஸ் தான். ஓகேங்களா? அந்த ஃபேஸ்ல நம்ம ஹைலைட் காமிச்சதோட ஹைலைட் காமிச்சு அந்த ட்ரெஸ்ஸை கலரிங் பண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, போட்டோ ஜூம் கம்மி பண்ணி பார்க்குறப்ப அந்த போட்டோட குவாலிட்டி ரொம்பவுமே நல்லா இருக்கும். இன்னும் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, போட்டோ வந்து உங்களுக்கு நல்லா குவாலிட்டி வரணும்னா ரெசல்யூஷன் நிறையா வச்சு பண்ணுங்க. குறைஞ்சது ஒரு 600 இல்லைன்னா 700 வச்சு பண்ணுங்க. ஒரு ஆக்டர் போட்டோனா அந்த அளவுக்கு வச்சு பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் இதுக்கு மேலே ஃபைனலாக நம்ம சேவ் பண்ற ப்ராசஸ். ஓகேங்களா? சேவ் பண்ணும்போது நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுறோம், ஒரு டெக்ஸ்டர் போட்டுறோம். அது நார்மலா எல்லாத்துக்குமே வந்து நம்ம இமேஜ், இந்த இமேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதுக்கு டெக்ஸ்டர் போடுறதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மேலே வந்து நிறைய அந்த இமேஜ் எடிட்டு, லேயரு, செலக்ட், ஃபில்டர்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்கும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்க, ஃபில்டர்ல போயிட்டு இங்க கீழே வந்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டர்னு இருக்கும். ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் தான். டெக்ஸ்டர் கொடுத்து இங்க கீழே அதுக்கு கீழே வந்து லாஸ்டா வந்து டெக்ஸ்டர் ரேசர்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கீழே டெக்ஸ்டர் ரேசர்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு, ஏன்னா நீங்க சில டைம் வந்து குவாலிட்டி வந்து நிறைய வச்சிருப்பீங்க. ஓகேங்களா? சில டைம் வந்து குவாலிட்டி வந்து நீங்க நிறைய வச்சிருப்பீங்க, சில டைம் வந்து குவாலிட்டி கம்மியா கூட இருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நம்ம ரெசுலேஷன் வந்து கொடுக்க போறோம். ஓகேங்களா? ரெசுலேஷன்ன்றது நீங்க ஒர்க் பண்ணிட்டு போஸ்ட் பண்ணும்போது அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும் அவுட்புட். அதுக்காக தான் நம்ம இந்த டெக்ஸ்டர்லாம் நம்ம யூஸ் பண்றது. இமேஜ் அந்த ஃபில்டர்ல போயிட்டு டெக்ஸ்டர் ரேசர் கொடுத்துட்டு இந்த டெக்ஸ்டர் நம்ம போடும்போது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே உங்களுக்கு எவ்வளவு அந்த அமௌண்ட் வைக்கணுன்றதுக்காக காமிக்கும். இதோட நீங்க வந்து பாத்தீங்கன்னா இமேஜை வந்து நீங்க ஜூம் கம்மி பண்ணி கூட பாத்துக்கலாம். உங்களோட அந்த இமேஜுக்கு டெக்ஸ்டர் வந்து நமக்கு எந்த அளவுக்கு போடணும் அப்படின்றத ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் என்ன பண்றேன், இப்போ வந்து கொஞ்சமா ஃபர்ஸ்ட் நம்ம எப்பயுமே எல்லா இமேஜுக்கும் டெக்ஸ்டரோட அமௌண்ட் வைக்கிறது 2 தான் வைப்பேன். ஓகேங்களா? இதை கொஞ்சம் 2 வச்சுக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலா வச்சு ஜூம் பண்ணி பாக்குறேன். இப்போ நான் ஜூம் பண்ணி பாக்குறப்போ உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு நார்மலா ஒரு டெக்ஸ்டரை கொடுத்துட்டு ஓகே கொடுக்கும்போது இப்போ நான் அதுவே வந்து ஜூம் பண்ணி பார்த்தேன்னா ரொம்ப உடையக்கூடாது. அதாவது டெக்ஸ்டர் நீங்க எந்த அளவுக்கு போறீங்களோ ரொம்ப உடஞ்சிடக்கூடாது, அது முக்கியம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா எனக்கு டெக்ஸ்டர் போட்டு ஓரளவுக்கு நார்மலா வந்துருச்சு. ஓகேங்களா? இதே டெக்ஸ்டர் போட்டு முடிச்சுட்டு உடனே சேவ் பண்ணிடக்கூடாது. இதுக்கு மேலதான் நம்ம அது சேவ் பண்ற ப்ராசஸ்ன்னு இருக்கு. இப்போ சேவ் பண்ண ப்ராசஸ்ல பாத்தீங்கன்னா முதல் ஸ்டெப்பு இமேஜ்ல அட்ஜஸ்ட்மெண்ட்ல பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட், பிரைட்னஸ் கான்ட்ராஸ்ட்ல பிரைட்னஸ் வந்து 10 வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 10 வச்சு ஓகே கொடுத்துருங்க. இது முதல் ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது ஸ்டெப்பு இமேஜ்ல அட்ஜஸ்ட்மெண்ட்ல செலக்ட் கலர்ல எல்லோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லோ 10 வச்சுட்டு இது ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்சு. மூணாவது ஸ்டெப்பு கலர் பேலன்ஸ்ல வந்துட்டு மிட்டோன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா எல்லோ ஹைலைட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ப்ளூ. ஸோ இதை கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒர்க் வந்து ரொம்ப நீட்டாக வந்து கிடைச்சிரும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்டிங்கை கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணி முடிக்கிறதுக்கான ஒரு அவுட்புட்டு. ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லா இதுலையும் நிறைய ஃபுல்லாக சொல்லிட்டோம். இந்த வீடியோவில் அந்த அளவுக்கு சொல்றதுக்கு இல்லைனாலும் ஒரு ட்ரிக்கை நான் என்னால் கொடுத்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். இதுதான் வந்து ஒரு இந்த இமேஜுக்கான எல்லா இமேஜும் நம்ம தளபதி இமேஜ் ஒர்க் பண்ணுறப்போ அதுக்கான செட்டிங்ஸ் இதுதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து புதுசாக என்ன நம்ம ஒர்க் பண்ணுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். முருகர் இமேஜில் ஆர்ட்லாம் எப்படி பண்ணுறதுன்றதையும் வீடியோ வரும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்கள் என்ன நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for.